நமஸ்காரம். தத்துவங்கள் மூன்று என்று கூறியிருந்தேன். ஜடப்பொருள்கள் அறிவற்றவை அச்சித்து என்றும், அறிவுள்ள ஜீவன் ஆத்மா சித்து என்றும், இவர்கள் இருவரையும் தனக்கு சரீரமாய் தன்னால் ஆணை செலுத்தப்படுபவர்களாய் கொண்டிருக்கும் பகவான் ஈஸ்வரன் மூன்றாவது தத்துவம். இதில் ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் அறிவு உண்டு, அச்சித்துக்கு அறிவில்லை. அதே சமயம் ஜீவாத்மாவும் அறிவற்ற ஜடப்பொருள்களான அச்சித்தும் ரெண்டுமே சொத்து, ரெண்டுமே உடைமை பொருள்கள். பகவான் தான் உடையவன். இப்ப நம்மில் சிலருக்கு ஒரு ஐயம் எழும். நாம் இந்த பூமியில் மாறி மாறி பிறக்கிறோமே, பல இன்ப துன்பங்களுக்கு ஆளாகிறோமே, அதற்கெல்லாம் எது காரணம் அல்லது யார் காரணம்? கர்மங்கள் காரணம், ஆத்மா செய்த கர்மத்தினாலே அவர் துன்பப்படுகிறார் என்று கூறுகிறோம். ஆனால் அதை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால் சில வாதங்கள் மனதில் எழும். ஒன்று, என்னை பிறக்க வைத்தது ஈஸ்வரன் கடவுள்தானே, அவர் பிறக்க வைக்கவே அவர் படைக்கவே தானே நான் துன்பப்படுகிறேன், ஏன் என்னை வைத்துக் கொண்டு அவர் விளையாடி வேடிக்கை பார்க்கிறார்? ஆகவே குற்றம் அவருடையதுதான் என்று இந்த ஜீவன் அவரை குற்றவாளியாக்கலாம். அதற்கு பதில் ஏற்கனவே கூறியிருக்கிறேன். அவர் நம்மை பிறக்க வைப்பதென்றால் நம்முடைய கர்மத்தின்படிதான் பிறக்க வைக்கிறார். அவர் தீய கர்மத்தை செய் என்று நம்மை எப்போதும் தூண்டவில்லை. மாறாக நல்லதையே செய் என்று வேதங்களிலும் சொல்லி, ரிஷிகளை பிறப்பித்து அவர்கள் மூலம் உபதேசித்து எண்ணிறந்த ஆச்சாரியர்களை குறித்தும் புரிய வைத்திருக்கிறார். ஆக அவர் பங்குக்கு தீமை செய்யாதே என்று தெளிவாக குறிப்பிட்டார். பின் ஏன் படைத்தார்? படைக்கவே தானே தீமை செய்தேன், ஆகவே அவர்தான் காரணம் என்று சொல்ல பார்த்தால், படைக்காவிட்டால் நன்மையும் செய்ய மாட்டோம்.
மேலும் படைக்காவிட்டால் நாம் ஏற்கனவே செய்திருக்கிற கர்மங்களுக்குண்டான பயனை அனுபவிக்கவே முடியாமல் போகும். நாம் முன்னால் செய்திருக்கிற பாபங்களுக்கு துன்பப்பட்டே ஆக வேண்டும், புண்ணியங்களுக்கு பரிசு பெற்றே ஆக வேண்டும். ஆகவே நாம் செய்திருக்கும் பாவத்தையும் புண்ணியத்தையும் அதன் பயனை அனுபவிப்பதற்காகத்தான் அவர் படைக்கிறார். ஆகவே தன்னிஷ்டப்படி அவர் படைப்பதில்லை. படைப்பில் இருக்கிற உயர்வு தாழ்வுகள் அவரால் வந்தவை அல்ல, அது இந்த ஜீவனாலேயே தான் தேடிக்கொள்ளப்பட்டவை. ஆக அவர் மேற்பார்வையாளராக இருந்து நம் கர்மத்தை நாம் உண்மையாக அனுபவிக்கிறோமா என்று கவனித்துக் கொள்ளுகிறார். ஆகவே நான் படும் இன்ப துன்பங்களுக்கு பெருமான்தான் காரணம் என்று சொல்லும் வாதம் எடுபடாது. மேலும் மற்றொருத்தர் காரணமாக நான் துன்பப்பட்டால் அப்ப காஸ் அண்ட் எஃபெக்ட் ரிலேஷன்ஷிப்பே போயிடுமே. யாரிடத்தில் காரியம், யாரிடத்துல எஃபெக்ட் இருக்கோ அவரிடத்துலதான் காசு இருக்கணும். எனக்கு ஏதோ ஒரு வியாதி வந்திருக்குன்னால் அதற்குரிய காரணம் என் எதிர்த்த வீட்டுக்காரர் இடத்துல இருக்க முடியாது, எனக்குத்தான் இருக்க வேண்டும். ஆகவே லோகத்துல எல்லாரும் காஸ் அண்ட் எஃபெக்ட ஒத்துக்கிறோம். காரணமும் காரியமும் ஒரு இடத்தில் தான் இருக்க வேண்டும். ஆகவே கண்டிப்பா இது ஜீவனிடத்தில் தான் இருக்க வேண்டும். கடவுளை தேவையில்லாமல் குற்றவாளியாக்க முடியாது. அவருக்கு விஷம புத்தியோ ஏற்றத்தாழ்வோ கருணையற்ற தன்மையோ ஒரு நாளும் கிடையாது. வேதவியாசர் தெளிவா அதை பிரம்மசூத்திரத்தில் நிரூபித்துள்ளார். அது நமக்கே புரியும். நம் கர்மத்தின் வழிதான் பெருமாள் சிருஷ்டிக்கிறார். சரி, சிருஷ்டிக்காமலே இருந்து அப்படியே அழைத்து போகலாம் என்னால் அப்ப பண்ண தப்புனால பல பேர் பாதிப்படைஞ்சிருக்காளே, அந்த தப்புக்கெல்லாம் நான் தண்டனை அனுபவிக்காமலே போக வேண்டி வருமே, அதற்காகத்தான் பிறவி கொடுக்கிறார். சரி, இப்படி தண்டனை அனுபவித்துக் கொண்டே இருக்க வேண்டியதானா? இல்லை. சரணாகதி செய்து பண்ண தவறுகளுக்கு வருந்தி மன்னிப்பு வேண்டி இனிமேல் செய்ய மாட்டேன் உறுதி கொண்டால் அகம் துவா சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மாசுச்சஹ, எல்லா பாவங்களில் நின்று நான் விடுவிக்கிறேன், சோகப்படாதே என்று பெருமானே உறுதி கொடுத்திருக்கிறார். ஆகவே நம்மிடத்தில் இருக்கும் பாப புண்ணியத்தை அவரிடத்தில் ஏற்றுவது இயலாது. அது முடிஞ்சது. இப்ப அடுத்தது என்ன தோணும்? இல்ல, இப்படி ஒண்ணு செய்வோம். ஜீவாத்மான்னு இருந்தால் அவருக்கு கையோ காலோ மூக்கோ நாக்கோ கொண்ட சரீரம் இல்லை என்றால் அவர் எந்த புண்ணியமும் செய்ய முடியாது, எந்த பாவமும் செய்ய முடியாது. நான் ஒருத்தர் அடிக்கணும், அடிக்கிறேன் பாவம், கை இருந்தா தானே அடிப்பேன். ஒருத்தரை சுடி சொல்லால் ஏசுகிறேன், வாய் இருந்தா தானே ஏசுவேன். ஆகவே என் உடல் தான் குற்றவாளி. இப்ப இவ்வளவு நேரம் கடவுள் குற்றவாளின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ உடல் குற்றவாளி அப்படிங்கிற வாதத்தை முன்வைத்தால் அதுவும் எடுபடாது பாருங்க. ஏன்னால் நான் துப்பாக்கியால ஒருத்தரை சொல்றேன், யார கைது பண்ணுவா? என்னையா துப்பாக்கியா? ஏன் துப்பாக்கியை கைது பண்ண மாட்டா? அது அறிவற்ற ஜடப்பொருள், அதை கேள்வி கேட்க முடியாது. அதை இயக்கியவர் யார்? அறிவுள்ளவர் தானே இயக்க முடியும். அதே போல நான் இப்போ தாண்டுதல் போட்டி, ஓட்டப்பந்தயம், கை கால் நீளமா இருந்து ஓஹோன்னு பயிற்சி படவே தானே தாண்டி போனேன். இப்போ அது தாண்டி தாண்டி குதிச்சு நன்னா பரிசெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு, கோல்டு மெடல் கிடைச்சிடுச்சு. கோல்டு மெடலையும் கையில சரீரத்துக்கு தான் கொடுப்பா, கையால தான் வாங்க முடியும், உடம்புக்கு தான் கிடைக்கும், கழுத்துல தான் போட முடியும். ஆனால் அந்த ஆத்மா உடலை விட்டு பிரிந்த பிற்பாடு அதுக்கு கோல்டு மெடல் எல்லாம் போடுவாளோ? போட மாட்டா. அப்படின்னாலே புரிஞ்சுக்கணும், ஆத்மாவுக்கு தான் பரிசு கொடுக்கறா, உடலுக்கு இல்லைன்னுட்டு. ஆகவே குற்றம் இழைத்தாலும் ஆத்மாவுக்கு தான் தண்டனை, நல்லது செய்தாலும் ஆத்மாவுக்கு தான் பரிசு. எதே போல துப்பாக்கியால் சுட்டால் துப்பாக்கிக்கு ஒண்ணும் கிடையாது, சுட்ட எனக்கு தான். நான் அண்ணா ஓட்டு பந்தயத்துல ஜெயிச்சா வெறும் உடலுக்கு இல்ல, கண்டிப்பா எனக்கு தான். ஆகவே உடல் பேரில் ஏற்ற முடியாது, ஏன்னா அது ஜடப்பொருள். அந்த ஜடப்பொருள் இருக்கவே தான் நாம் குற்றம் புரிகிறோம். ஆனா அந்த ஜடப்பொருளை வைத்துக் கொண்டு குற்றம் புரியணுங்கிற தேவையில்லையே. ஜடப்பொருளை வைத்துக் கொண்டு நல்லது செய்யலாம். அந்த நல்லது செய்வதற்கோ தீமை செய்வதற்கோ முடிவெடுப்பது யார்? ஜீவன். அறிவிருப்பது ஜீவாத்மாவிடத்துலதான். ஆகவே அறிவற்ற உடலையும் கண்டிப்பாக காரணமாக்க முடியாது. உடல் இருக்கவே தான் நாம் தப்பு செய்கிறோம், உண்மை. உடல் இருக்கவே தான் இன்ப துன்பங்கள் அனுபவிக்கிறோம், உண்மை. ஆனால் அந்த உடலை குற்றம் சொல்ல முடியாது, ஏன்னா அது அறிவில்லாதது. அறிவிருக்கிற ஆத்மாவுக்குத்தான் குற்றம் ஏறும். இது ஒரு புறம். இன்னொன்னு தோணும், உடலே போன பிற்பாடு ஆத்மாவை ஏன் தண்டிக்க வேணும்னால் இயக்கினவரைத்தானே தண்டிக்க முடியும். உடல் விழுந்துடுத்து, ஆத்மா இன்னொரு பிறவி அடைகிறார், வேறொரு உடலை எடுத்துக் கொள்ளுகிறார். புருஷா பிரகிருதிஸ்தோகி புங்தே பிரகிருதிஜான் குணான் என்று கண்ணன் கீதையில சாதிக்கிறார். இந்த சரீரத்தை எடுத்துக்கொண்டுதான் அதன் வழிக்கு போய் இன்ப துன்பங்களை அனுபவிக்கிறான். அப்ப ஓர் உடலோட பண்ண தவறுகளுக்கு மற்றொரு உடலோடே இவன் இன்பத்தையோ துன்பத்தையோ அனுபவிக்கிறான். வாஸ்தவம். அந்த உடலோட பண்ணத்துக்கு இந்த உடல்ல அனுபவிக்கலாமானால் அனுபவிக்கிறது ஆத்மா தானே. அதனுடைய இன்பமோ துன்பமோ உடம்புக்கு தெரிய போறது இல்லையே. உடம்புல சந்தனம் பூசினா உடம்பா சந்தோஷப்படும், ஆத்மா தானே பட முடியும். உடம்புல வெட்டு விழுந்தா உடம்புக்கா வலிக்க போறது, ஆத்மாவுக்கு தானே வலிக்கும். அறிவிருக்கிற இடத்துல தானே வரி தெரியும். அறிவிருக்கிறதுனால தானே தப்பே பண்ணேன். ஆகவே கண்டிப்பா உடலையும் குற்றம் சொல்ல முடியாது. துப்பாக்கியை அரெஸ்ட் பண்ற அன்னைக்கு உடலை குற்றம் சொல்லலாம், கத்தியை அரெஸ்ட் பண்ற அன்னைக்கு உடலை குற்றம் சொல்லலாம். அவ்வளவுதான் இதுக்கு.
இன்னொன்னு, நாம் பல பிறவிகள் எடுத்துட்டோம் அப்படின்னா ஏதோ ஒரு பிறவியில பண்ண தப்பு எனக்கு ஞாபகம் இருக்குமானால் பின்ன ஏன் நான் தண்டனை அனுபவிக்கணும்? நான் தான் மாறி மாறி பிறந்துட்டேன், பழைய பண்ண தப்பு எனக்கு ஞாபகம் கூட இல்லை இப்போ, அப்ப அனுபவிக்கணுமானால் எக்ஸாக்ட்லி பழைய தப்ப ரொம்ப கன்வீனியன்டா மறந்து போயிட்டு இவன் அனுபவிக்க மாட்டாங்கிறதுக்காகத்தான் பெருமாள் ஒழுங்கா கணக்கு வச்சுட்டு இருக்கார். அதனாலதான் அவர் ஞாபகமே வச்சுட்டு இருக்கார். இப்ப கேள்வியிலேயே இருக்கு பாருங்க, நான் தான் பழையதை மறந்து போயிட்டேன் என்னால் கன்வீனியன்டா மறக்கிறோம், அது மறந்தாலும் அவர் மறக்க மாட்டார். அதனாலதான் எந்த சரீரத்தோடு இருந்தாலும் செய்த குற்றம் ஆத்மாவுடையது. அப்ப கண்டிப்பா அந்த ஆத்மா அனுபவித்துத்தான் தீர வேண்டும். உடல் அனுபவிக்கவே அனுபவிக்காது. அது கட்டமோ நட்டமோ பெயினோ பிளஷரோ அனைத்து ஆத்மாவுக்குத்தானே. ஆக நடுவில் இருக்கும் ஆத்மா தான் செய்திருக்கிற கர்மத்தை தெய்வத்திடத்திலும் ஏற்ற முடியாது. ஆனால் போக்கு என்று வேண்டிக் கொள்ளலாம். தான் செய்த கர்மங்களை உடலின் தலையிலும் கட்ட முடியாது, ஏன்னால் அதற்கு அறிவு கிடையாது. ஆனால் இந்த உடல் இருக்கவே தானே துன்பங்களை படுறோம், உடல் இருக்கவே தானே கர்மங்களை செய்கிறோம். இந்த உடல் வேறு, நான் வேறு, இனிமே இந்த உடலை கொண்டு குற்றம் புரிய மாட்டேன் என்கிற உறுதி கண்டிப்பாக ஜீவாத்மா எடுக்கலாம். நடுவுல இருக்கிற ஆத்மா தான் செயல்களுக்கு தான் தான் பொறுப்பேற்றாக வேண்டும். இப்புறமும் தள்ள முடியாது, அப்புறமும் தள்ள முடியாது, எப்புறமும் தாண்டாது. இப்போது இதை யோசிப்போம்.